வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் வைகாசி மாதம் 8ஆம் தேதி 21/5/2024 செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரம் சுவாதி. இன்றைய திதி மாலை 5:41 வரை திரையோதசி, பிறகு சதுர்த்தசி. இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. ராகு காலம் மதியம் 3 மணி முதல் 4:30 வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. குளிகை மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் உத்திரட்டாதி. மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 7வது இடமான களத்திர ஸ்தானத்துல இருக்கிறதும், களத்திர ஸ்தானாதிபதியான சுக்கிரன் குடும்பஸ்தானமான 2வது இடத்துல இருக்கிறதும் சிறப்பு. கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பா இருக்குங்க. அந்யோன்யமா இருப்பீங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போறது சிறப்பா இருக்கும். வீட்டுல உள்ளவங்க கிட்டையும் அன்பா பாசமா நடந்துக்கிருவீங்க. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த விஷயம் இன்னைக்கு நல்லபடியா முடியுங்க. வாழ்க்கை துணையோட யோகம் பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குது. பெண்களுக்கு கணவரோட அன்பு உங்களுக்கு இன்னைக்கு பெரிய ஆறுதலா இருக்கும். மனநிலையில ஒரு மாற்றம் இருக்குங்க. சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. மாணவர்களுக்கு உதவி மனப்பான்மை அதிகமா இருக்கும். சக நண்பர்களுக்கு உதவி செஞ்சு மன மகிழ்ச்சியோட இருப்பீங்க. குடும்ப ஒற்றுமை சிறப்பா இருக்குங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தொட்ட காரியங்களை இன்னைக்கு வெற்றியோட முடிக்காம விட மாட்டீங்க. மத்தவங்க உங்க வார்த்தைங்களுக்கு கட்டுப்பட்டு நடப்பாங்க. சொன்ன சொல் நீங்களும் தவற மாட்டீங்க. போட்டி மனப்பான்மை இன்னைக்கு அதிகமா இருக்குங்க. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு முக்கிய ஆவணங்களை சரிபார்த்து பத்திரமா வச்சுக்கிறது நல்லதுங்க. விலை உயர்ந்த பொருட்களை வச்ச இடம் தெரியாம மறதி அதிகமா இருக்குங்க. தேடிக்கிட்டு இருக்கிற சூழ்நிலைகள் வரும். கவனமா இருங்க. வெளிர் நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல எதையோ சாதிச்சங்கிற நிம்மதி இருக்குங்க. உற்சாகம் இருக்கும். உடல்ல இருந்த அலுப்பு சலிப்பெல்லாம் மாறி நல்ல ஒரு சுறுசுறுப்பு இருக்கும். கொடுத்த வாக்க காப்பாற்ற முடியும். நீண்ட நாள் நிலுவையில இருந்த பணம் இன்னைக்கு கைக்கு வரும். இளம் சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், இளஞ்சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 1, 7. ரிஷபராசி. ரிஷபராசிக்கு தைரியஸ்தானாதிபதியான சந்திரன் 6வது இடத்துல இருக்கிறதும், ராசியில ராசிநாதன் சுக்கிரனும் குருவும் சேர்ந்து இருக்கிறதும் சிறப்பு. தைரியமா எதையுமே அணுகக்கூடிய ஆற்றல் உங்ககிட்ட இருக்குங்க. காரிய தடைகள் நீங்கும். எடுத்த காரியங்களை எந்த ஒரு தயக்கமும் இல்லாம சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. அரசாங்க அனுகூலங்கள் கிடைக்குங்க. அரசாங்க அதிகாரிகளால நன்மைகள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குது. பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். வியாபாரம் சிறப்பா நடந்து நல்ல லாபத்தை கொடுக்கும். பெண்களுக்கு வீட்டுல வச்சு சின்ன சின்ன தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல ஒரு வியாபாரம் இருக்குங்க. பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். மாணவர்களுக்கு எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். கல்வியில நல்ல முன்னேற்றம் இருக்கும். நண்பர்களோட உதவியும் ஆறுதலும் இன்னைக்கு சிறப்பா இருக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உறவினர்களால நன்மைகள் ஏற்படுங்க. புதிய முயற்சிகள்ல ஈடுபடுவீங்க. உடல்ல இருந்த வியாதிகள் குணமாகி உடல்நிலை நல்லா சீரா இருக்கும். கடன் தொல்லைகள் இருக்காது. இளஞ்சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க பைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுமையோடையும் பொறுப்பாவும் இருக்கிறது நல்லதுங்க. மனசுல ஒரு அலுப்பு இருக்கும். சுமைகள் அதிகமா இருக்கிற மாதிரி தோணும். சிலர் பேச்சு உங்களுக்கு வருத்தத்தை கொடுக்கலாம். பண பிரச்சனை எதுவும் இருக்காது. இளம் மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதிர்பார்த்த உதவிகள் இன்னைக்கு கண்டிப்பா கிடைக்குங்க. குடும்பம் நல்லா பெருமையா உணரக்கூடிய சம்பவங்கள் நிறைய நடக்கும். அன்றாட வேலைகள்ல எந்த தொந்தரவும் இருக்காது. உஷ்ணமான உணவுகளை மாத்திரம் தவிர்க்கிறது நல்லது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் இளஞ்சிவப்பு ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 5, 9. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 5வது இடத்துல இருக்கிறதும் ராசி அதிபதியான புதனால பார்க்கப்படுறதும் சிறப்பு. உங்களுடைய பிள்ளைகளால பெருமைப்படக்கூடிய விஷயங்கள் இன்னைக்கு நிறைய நடக்குங்க. பிள்ளைகளுக்காக நீங்க எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். கனவு பலிதம் இருக்கும். தந்தையாரோட ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் விலகும். தந்தையாரோட நிறைய உதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. பெற்றோர்கள் பெருமைப்படும்படியான விஷயங்கள் நிறைய நடக்கும். சிலர் கோயில்களுக்கு போறது, தான தர்மங்கள்ல ஈடுபடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். பெண்களுக்கு இன்னைக்கு உங்களோட சுய முயற்சிகள் எதுவா இருந்தாலும் நல்லபடியா முன்னேற்ற பாதையில செல்லுங்க. புனித பணிகள்ல ஈடுபாடு அதிகமா இருக்கும். தர்ம சிந்தனைகள் இருக்கும். மாணவர்களுக்கு பெற்றோரோட அரவணைப்பு அதிகமா இருக்குங்க. தெய்வ நம்பிக்கை இருக்கும். நேர்மையோட நியாயத்தோட நடந்துக்கிருவீங்க. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தன தானிய சம்பத்து சேரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்க பேச்சுக்கு மதிப்பு கூடும். வேலைக்கு முயற்சித்தவங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச தரமான வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பொருளாதார வசதி மன நிறைவை கொடுக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும்.
இன்னைக்கு நல்ல ஒரு ஐஸ்வர்யங்களை பெறக்கூடிய யோகம் இருக்குதுங்க. உத்தியோகத்துல மதிப்பு கூடுதலாகவே இருக்கும். குடும்பத்துல சுப காரியங்கள் கூடி வரும். வேலை விஷயமாகவோ அல்லது வேறு விஷயமாகவோ சிலர் குடும்பத்தை பிரிஞ்சு இருந்தவங்க ஊர் திரும்பும் சூழல் இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்கள் மூலம் அனுகூலமான சூழல் இருக்குங்க. வியாபாரம் இரட்டிப்பான பலனை கொடுக்கும். வெளிவட்டார பழக்க வழக்கம் எல்லாம் சிறப்பா இருக்கும். எதிரிகள் கூட அடங்கி போவாங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா சிகப்பு. அதிர்ஷ்ட எண் 3, 4. கடகராசி. கடகராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 4வது இடமான சுகஸ்தானத்துல இருக்கிறதும் 5வது இடத்தை குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. உறவினர்களால செலவுகள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அடுத்தவங்களுக்கு உதவி செய்ய போய் நீங்க சிக்கல்ல மாட்டிக்கிறாம கவனத்தோட இருக்கிறது நல்லது. அரசாங்க வேலைகள் கொஞ்சம் இழுபறியாதாங்க முடியும். அரசாங்க அதிகாரிகளோட தொல்லைகள் இருக்கும். வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. பெண்களுக்கு பொறுப்புகள் அதிகமா இருக்குங்க. ஆனா வேலை செய்யற மூடே இருக்காது. பகைவர்களோட தொல்லைகள் இன்னைக்கு இருக்கலாம். பொருளாதாரத்துல ஏற்ற இறக்கமா இருக்கும். மாணவர்களுக்கு நண்பர்களுக்காக அவசரத்துக்கு தேவைப்படுற உதவிகளை செஞ்சு மன நிறைவடைவீங்க. உங்க சேமிப்பு குறையுங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மனசுல இரக்க குணம் அதிகமா இருக்குங்க. சிலருக்கு எதிர்பாராத தன வரவுக்கு வாய்ப்பு இருக்கு. நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு நடப்பீங்க. உத்தியோகத்துல உயர்ந்த நிலை இருக்குங்க. நல்ல வருவாயும் இருக்கும். சிகப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க திருநீலகண்டன வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஒரு அமைதியான சூழல் இருக்குங்க. அதிக வருமானம் இருக்கும். கல்வியில சிறப்புகளையும் புகழையும் அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. குடும்பத்துல நல்ல ஒரு நிம்மதியான சூழல் இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க பார்த்தசாரதிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு அடுத்தவங்க பேச்சு உங்களுக்கு மன சங்கடங்களை கொடுக்கலாம். சிலரின் அலட்சிய போக்கு மன வருத்தத்தை கொடுக்குங்க. பார்க்க விரும்பிய நபரை பார்க்க முடியாம போகலாம். மனசுல கவலைகளும் மன உளைச்சலும் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட இருக்கிறது நல்லது. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 3, 8. சிம்மராசி. சிம்மராசிக்கு சந்திரன் இன்னைக்கு தைரியஸ்தானமான 3வது இடத்துல இருந்து தனாதிபதியான புதனால பார்க்கப்படுறது சிறப்பு. பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. குடும்ப கௌரவம் சிறப்பா இருக்கும். மனசுல ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் இருக்கும். எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். பண வரவுல இருந்த தடைகள் எல்லாம் நீங்கி நல்ல ஒரு பணவரவு வரக்கூடிய அமைப்பு இருக்கு.
உடன்பிறப்புகள் உதவிகரமா இருப்பாங்க. மூத்த சகோதரர்களால நல்ல ஒரு உதவி கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. குடும்ப ஒற்றுமை சிறப்பா இருக்கும். பெண்களுக்கு புதிய நண்பர்களோட சேர்க்கை இருக்கும். சிநேகிதிகள் மூலம் செல்வம் சேரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பலவிதமான பொருட்களால இன்னைக்கு லாபம் கிடைக்கும். மாணவர்களுக்கு நினைச்ச காரியத்தை வெற்றியோட செஞ்சு முடிப்பீங்க. தேர்ந்தெடுத்த கல்வியில முதல் வகுப்புல தேர்ச்சி பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மனசுல சந்தோஷம் அதிகமா இருக்கும். மக நட்சத்திரக்காரங்க கந்தனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு போட்ட திட்டங்கள் வெற்றியோட செய்யக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பகைவர்கள் கூட நண்பர்கள் ஆவாங்க. கடன்கள் எதுவும் தொல்லை தராது. வழக்குகள், சத்துரு போன்ற விஷயங்கள்ல இருந்து நிம்மதி அடையக்கூடிய சூழல்கள் இருக்குது. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க பெண் தெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எந்த ஒரு காரியத்திலையும் மனசு குழப்ப நிலையிலேயே இருக்குங்க. வரவுக்கு மேல செலவுகள் இருக்கும். யாருக்கும் வாக்குறுதி கொடுக்காம இருக்கிறது நல்லது. கைப்பொருள்கள்லையும் கவனமா இருக்கணும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க திருமால வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ஆரோக்கியம் சிறப்பா இருக்குங்க. நோய்கள் விலகும். எண்ணிய நல்ல எண்ணங்கள், நீண்ட நாள் நீங்க போட்ட திட்டங்கள் எல்லாம் கூடி வரக்கூடிய காலகட்டமா இருக்கு. நேர்மையான அணுகுமுறை இருக்கும். உங்களோட புத்தி கூர்மையால காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 1 7. கன்னிராசி. கன்னிராசிக்கு லாபஸ்தானாதிபதியான சந்திரன் தனஸ்தானமான இரண்டாவது இடத்துல இருந்து ராசி அதிபதியால பார்க்கப்படுறது சிறப்பு. பொருளாதாரத்துல ஏற்பட்ட மனக்கலக்கங்கள் விலகக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. பொருளாதார வளர்ச்சி சிறப்பா இருக்கும். எந்த வியாபாரம் செய்யறவங்களா இருந்தாலும் வியாபாரத்துல நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. கடன்கள் தீர்ந்து நிம்மதி அடைவீங்க. வீட்டுல கலகலப்பான சூழல் இருக்கும். குடும்ப ஒற்றுமை சிறப்பா இருக்குங்க. குடும்பத்தாருக்கும் வருமானம் நல்லாவே இருக்கும். பெண்களுக்கு சகல துறைகள்லையும் நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய சிறப்பான நல்ல நாள்னே சொல்லலாங்க. வேலைக்கு முயற்சி செஞ்சவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. திருமண வயதுல இருக்கிறவங்களுக்கு வரன் பற்றிய நல்ல செய்திகள் வரும். மாணவர்களுக்கு வெளிநாடு போய் படிக்க முயற்சித்தவங்களுக்கெல்லாம் அதுக்குரிய நல்ல தகவல்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. விசா போன்ற விஷயங்கள் வெற்றிகரமா முடியும். உத்திர நட்சத்திரக்காரங்க திருமால வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நல்ல ஆரோக்கியம் இருக்குங்க. சிலருக்கு எதிர்பார்த்த பண வரவு இன்னைக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டம் இருக்கு. பிடிச்ச உணவுகளை உண்டு மகிழ்வீங்க. நல்ல பேச்சு வன்மை இருக்குங்க. சின்ன முயற்சிகள் கூட பெரிய வெற்றியை கொடுக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும்.
ஹஸ்த நட்சத்திரக்காரங்க அம்பிகைய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு செய்யற வேலைகள்ல கவனத்தோட செய்யறது நல்லதுங்க. போட்டி பொறாமைகள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. காரிய தடைகள் உண்டாகும். வீண் விரோதங்களும் அலைச்சல்களும் இருக்கும். தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க வேல்முருகனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு செய்யற வேலைகளை சிறப்பா செஞ்சு நல்ல பேர் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. தொழில்ல வருமானம் நல்ல லாபத்தை கொடுக்கும். சிலர் சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அதிகமான மகிழ்ச்சியோட இருப்பீங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 1, 9. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராசியில இருக்கிறதும் இரண்டாவது இடமான தனஸ்தானத்தை சுக்கிரனும் குரு பகவானும் பார்க்கிறதும் சிறப்பு. குடும்பத்துல நல்ல ஒரு ஒற்றுமை இருக்குங்க. எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். பணவரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்கும். உங்களோட நல்ல யோசனைகளை அடுத்தவங்களுக்கு சொல்லுவீங்க. வசதி வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். சொன்ன வாக்க காப்பாத்த முடியும். வியாபாரத்துல வழக்கத்தை விட லாபம் அதிகமா இருக்குங்க. குடும்ப கௌரவம் அந்தஸ்தெல்லாம் உயரும். பெண்களுக்கு அன்றாட வாழ்க்கையில இருந்த பிரச்சனை தீருங்க. குடும்ப ஒற்றுமை சிறப்பா இருக்கும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேரும். மாணவர்களுக்கு உங்களுடைய நேர்மையும் ஒழுக்கமும் அடுத்தவங்களால பாராட்டப்படுங்க. உதவி மனப்பான்மை அதிகமா இருக்கும். புண்ணிய காரியங்கள்ல ஈடுபடுவீங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க வேல்முருகனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண வரவு கொடுக்கல் வாங்கல் எல்லாமே இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. வேலை இடத்துல இருந்த மன அழுத்தம் குறைஞ்சு நிம்மதியா வேலை பார்க்கக்கூடிய சூழல் இருக்கும். குடும்ப முன்னேற்றம் நல்லா இருக்கும். முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க குலதெய்வ வழிபாடு செஞ்சு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். எடுத்த முடிவுல மாற்றம் இல்லாம சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. பெரிய மனிதர்களால நன்மைகள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பிரார்த்தனைகள் நிறைவேறும். இறை வழிபாடு இன்பத்தை கொடுக்கும். பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்கள் மூலம் நல்ல காரியங்கள் நடக்குங்க. வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்லாம் சிறப்பா இருக்கும். பெரிய மனிதர்களை சந்திக்க வேண்டிய சூழல்கள் இருக்கும். காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன் ஊதா. அதிர்ஷ்ட எண் 4, 8. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 12வது இடமான விரயஸ்தானத்துல இருந்தாலும் ராசியை குரு பகவான் பார்க்கிறது சிறப்பு. செலவுகள் அதிகமா இருக்குங்க. இருந்தாலும் எல்லா செலவுகளுமே இன்னைக்கு நல்ல ஒரு மங்கள நிகழ்ச்சிகளுக்காகவோ அல்லது நல்ல காரியங்களுக்காகவோ செலவு செய்யக்கூடிய சூழல்கள் இருக்கும். எடுத்த காரியங்களை வெற்றிகரமா செஞ்சு முடிப்பீங்க. சிலருக்கு ஆரோக்கிய தொல்லைகள் நீங்கி மனசுல இருந்த பாரம் குறையுங்க. குடும்ப ஒற்றுமை சிறப்பா இருக்கும். குடும்ப உறுப்பினர்களும் நல்ல ஒரு குதூகலமான சூழல்ல இருப்பாங்க. பெண்களுக்கு சேமிப்பு கரையுங்க. உறவினர் வருகை இருக்கும். அவங்களுக்கு செலவு செய்யக்கூடிய சூழல்கள் இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்குங்க. புதிய முயற்சிகள் இன்னைக்கு எந்த ஒரு தடையும் இல்லாம நல்லபடியா முடியும். விசாக நட்சத்திரக்காரங்க சக்தி வேலனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல உற்சாகமான மனநிலை இருக்குங்க. எடுத்த காரியங்களை வெற்றியோட செஞ்சு முடிப்பீங்க. நல்ல காரியங்கள் படிப்படியா நடப்பதற்கான சூழல்கள் இருக்கு. பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க வடிவேல் முருகனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தொழில்ல நல்ல வருமானம் இருக்கும். மனசுல ஒரு குதூகலமான சூழல் இருக்கும். கொடுத்த வாக்க காப்பாற்றி சொன்ன சொல்ல தவறாதவங்கிற பேர் எடுப்பீங்க. குடும்ப கௌரவம் அந்தஸ்தெல்லாம் உயரும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க நாராயணனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத விஷயங்களால கவனங்கள் சிதறக்கூடுங்க. வீண் அலைச்சல் ஏற்படும். முடிஞ்சிரும்னு நினைச்ச ஒரு விஷயம் தட்டி போறதால கவலைகள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குது. உடல் ஆரோக்கியத்திலையும் கவனமா இருங்க. பொருளாதாரத்துல ஏற்ற இறக்கமான சூழல் இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நீலம். அதிர்ஷ்ட எண் 3, 8. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு லாபஸ்தானத்துல இருக்கிறதும் இரண்டாவது இடமான தனஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. எந்த வியாபாரம் செய்யறவங்களா இருந்தாலும் இன்னைக்கு வியாபாரம் சிறப்பா நடந்து நல்ல லாபத்தை கொடுக்குங்க. கமிஷன், கான்ட்ராக்ட் போன்ற விஷயங்கள் பெரிய முன்னேற்றம் இருக்கும். ரொம்ப நாளா இழுபறியா இருந்த பண வரவு, கேட்ட இடத்துல கொடுத்த கடனை வாங்க முடியாம இருந்த சூழ்நிலைகள் எல்லாம் மாறக்கூடிய அமைப்பு இருக்குது. குடும்ப ஒற்றுமை சிறப்பா இருக்கும். பெண்களுக்கு உற்சாகமான மனநிலை இருக்குங்க. வாழ்க்கையில மறக்க முடியாத நிகழ்வுகள் இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பா இருக்கும். மாணவர்களுக்கு இன்னைக்கு வீம்புக்காக எதையுமே செய்யாம முடிஞ்சதை செஞ்சீங்கன்னா சிறப்பா முன்னேறலாங்க. பிடிவாத குணம் அதிகமா இருக்கும். வார்த்தைகள்ல கவனத்தோட இருக்கிறது நல்லது. மூல நட்சத்திரக்காரங்க கருமாரியம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாகவே நடக்குங்க. குடும்பத்தார் மெச்சும்படியான விஷயங்கள்ல ஈடுபட்டு அவங்களோட பாராட்ட பெறுவீங்க. போட்டி மனப்பான்மை விலகும். வழக்குகள் நடந்தா அதுல வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. பிங்க் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு அடுத்தவங்க கிட்ட தேவையில்லாம எரிஞ்சு விழுகிறது, கோபத்தோட பேசுறதெல்லாம் குறைச்சிக்கிறது நல்லதுங்க. மனசுல ஒரு குழப்பமான நிலையில இருக்கும். வீட்டு விஷயங்களை வெளியாள்கிட்ட பகிராம இருக்கிறது நல்லது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும்.
மனசுல இருந்த கவலைகள்லாம் நீங்குங்க. நேத்து வரைக்கும் ஒரு விஷயத்துல இருந்த பதற்றமும் பயமும் இன்னைக்கு சரியாக கூடிய நிலை இருக்கு. நிம்மதியா உணர்வீங்க. அனுபவங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு இனிமையை கொடுக்குங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 1, 7. மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு கர்மஸ்தானமான 10வது இடத்துல இருந்து தர்மாதிபதியான புதனால பார்க்கப்படுறது சிறப்பு. 2வது இடத்துல சனி பகவான் ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதுனால வார்த்தைகள்ல கவனமா இருக்கணுங்க. யாருக்கிட்டையும் எடுத்தெறிஞ்சு பேசாதீங்க. சாதாரண பேச்சுக்கள் கூட பெரிய பிரச்சனைகளை கொண்டு வந்து சேர்க்கலாம். கவனத்தோட இருக்கணுங்க. குடும்ப ஒற்றுமையிலையும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். சகோதரர்கள் உங்களுக்கு ஒத்துழைக்க மாட்டாங்க. சில நேரம் மனசு ஒரு சங்கடமான சூழல்ல இருக்குங்க. பெண்களுக்கு எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். யாருக்கிட்ட எப்படி பேசணுங்கிற பக்குவத்தோட பேசி காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. மாணவர்களுக்கு கல்வியில அதிக முயற்சி தேவைப்படுங்க. பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுறது நல்லது. உத்திராட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத குழப்பங்கள்ல இருந்து வெளிவரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உடல்லையும் மனசுலையும் ஒரு தெம்பும் தைரியமும் அதிகமா இருக்கும். உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க. எதுலையுமே எச்சரிக்கை உணர்வு இருக்குங்க. பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வீண் விவாதங்கள்ல ஈடுபடாம இருக்கிறது நல்லதுங்க. வாய் வார்த்தைகள்ல ஆரம்பமாறது கைகலப்புல முடியலாம். வாகனங்களை ஓட்டும் போது கவனத்தோட இருக்கணும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க விஷ்ணு துர்க்கைய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பண புழக்கமெல்லாம் சரளமா இருக்குங்க. தேவையானவற்றை வாங்கக்கூடிய அளவு பொருள் வரவு இருக்கும். சிலருக்கு வரவேண்டிய பணமும் கைக்கு கிடைக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 1, 9. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் இன்னைக்கு திரிகோணஸ்தானமான 9வது இடத்துல இருக்கிறதும் இன்னொரு திரிகோணாதிபதியான புதன் பகவான் சந்திரனை பார்க்கிறதும் சிறப்பு. ராசியில சனி இருக்கிறதும் 2வது இடத்துல செவ்வாயும் ராகுவும் இணைந்து இருக்கிறதும் மனநிலையில ஒரு குழப்பமான எண்ணங்களை கொடுக்குங்க. தைரிய குறைவு இருக்கும். எதுலையுமே ஒரு தயக்கம் இருக்கும். யாரையுமே நம்பக்கூடிய மனசு இருக்காது. உடல் ஆரோக்கியமும் குறைவா இருக்குங்க. ஒரு நாளைக்கு இருந்த உடல்நிலை இன்னொரு நாள் இருக்காது. ஒரு பதற்றமான சூழ்நிலையிலேயே இருப்பீங்க. பெண்களுக்கு படபடப்பா இருப்பீங்க.
காரியத்துல கண்ணும் கருத்துமா இருப்பீங்க. ஆனா எடுத்த காரியத்தை முழு மனதோட செஞ்சு முடிக்கக்கூடிய எண்ணங்கள் இருக்காதுங்க. மாணவர்களுக்கு வாழ்க்கையில வேகமா முன்னேறணுங்கிற ஆசை இருக்கும். உழைச்சு முன்னேறவும் தயங்க மாட்டீங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க விஷ்ணு துர்க்கையை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண வரவு தாராளமா இருக்குங்க. குடும்ப மகிழ்ச்சியா இருக்கும். சொன்ன வாக்க காப்பாத்துவீங்க. உங்களுடைய வாக்கு பலிதம் இருக்கும். நல்ல வார்த்தைகளை பேசுறது நல்லதுங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க பகவதி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பூஜை, ஹோமம் போன்ற விஷயங்கள்ல ரொம்ப ஈடுபாட்டோட கலந்துக்கிருவீங்க. சிலர் ஆலய திருப்பணிகளுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்வீங்க. தான தர்மங்கள்ல ஆர்வமா இருப்பீங்க. தர்ம சிந்தனை அதிகமா இருக்குங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்கள், உறவினர்களோட இன்னைக்கு இனிமையா பொழுதை கழிக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. பொது சேவையில ஈடுபடுவீங்க. நண்பர்கள் உங்களுக்கு பக்கபலமா இருப்பாங்க. அரசியல்ல இருக்கிறவங்க பெருமை அடையும்படியான நிகழ்வுகள் நடக்கும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை பச்சை. அதிர்ஷ்ட எண் 3, 9. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 8வது இடத்துல இருந்து சந்திராஷ்டமத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கிறதுனால எதையுமே முடிவெடுக்கிறதுக்கு முன்னால வீட்டுல உள்ளவங்களை கலந்து ஆலோசிச்சு முடிவெடுக்கிறது நல்லதுங்க. குடும்பத்துல குழப்பங்கள் வரலாம். தேவையில்லாத சண்டை சச்சரவுகளை தவிர்த்து அமைதியா இருக்கிறது நல்லது. கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் மற்ற கிரக நிலைகள் சாதகமா இருக்கிறதுனால எல்லாம் சமாளிக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பண விவகாரங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. பெண்களுக்கு இறை வழிபாட்டுல கவனம் செலுத்தணுங்க. தேவையில்லாத கவலைகள்ல இருந்து கவனத்தை வேறு வேலைகள்ல செலுத்தினீங்கன்னா மனசு அமைதியா இருக்கும். மாணவர்களுக்கு அடுத்தவங்க விஷயத்துல தலையிடாம பிரச்சனைகள்ல இருந்து ஒதுங்கி இருக்கிறது நல்லதுங்க. மனசுல இனம் புரியாத ஒரு கவலை இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பெரிய மனிதர்களோட காரியங்கள்ல இன்னைக்கு உங்களுக்கு ஈடுபாடு உண்டாகுங்க. சிறப்பா செஞ்சு நல்ல ஒரு உயர்வடையக்கூடிய அமைப்பு இருக்கு. செல்வந்தர்களோட உதவிகள் கிடைக்கும். தொழில் முறையிலையும் சில சிறப்பான முன்னேற்றங்கள் இருக்குங்க. சேவை மனப்பான்மை அதிகமா இருக்கும். பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க ஸ்ரீராமரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு திடீர் பிரயாணங்கள் இருக்குங்க. இருந்தாலும் பிரயாணங்கள்ல கவனத்தோட இருக்கிறது நல்லது. முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால பிரார்த்தனையில ஈடுபட்டு பிரயாணங்களை தொடங்குங்க.
பொறாமைக்காரர்கள் கிட்ட இருந்து விலகி இருக்கிறது நல்லது. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட் ரேவதி நட்சத்திரக்காரங்க திருவரங்கநாதனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஒரு இனம் புரியாத பயம் இருக்குங்க. சிலருக்கு வாழ்க்கையே வெறுத்தது மாதிரி இருக்கும். எந்த முடிவையும் தனித்து எடுக்காம கலந்து ஆலோசிச்சு எடுக்கிறது நல்லது. புதிய முயற்சிகள்ல ஈடுபட வேண்டாம். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நீலம். அதிர்ஷ்ட எண் 3 8. நன்றி. இதுவும் கடந்து போகும், நல்லதே நடக்கும்.